வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக். இன்னைக்கு நம்ம இத்தாலியில் காக்லியரின்ற ஊரை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து இப்போ தான் நம்ம போர்ட்லேருந்து வெளியே வந்திருக்கோம். சாதாரண நடமேடை எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நடக்க முடியாதவங்களுக்கு இது மாதிரி ஃபெசிலிட்டியும் இருக்கும். இதோட ரூஃபிங் டிசைனை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இப்போ சிட்டிக்கு அங்கே போனோம், வாங்க போகலாம். அப்படியே உங்களுக்கு போத் சைடு வியூவை காமிக்கிறேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கடல் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ரோடு பார்த்தீங்கன்னா வண்டி போகிறதெல்லாம் தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம இதை கிராஸ் பண்ணோம்னா அப்படியே சிட்டிக்குள்ளே போயிடலாம். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள் டூர் இன்ஃபர்மேஷன். நம்ம ஊர் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லுமே க்ரீனரியாக மரமாக அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்க் இது இதெல்லாம் அது ஊரோட சென்டரில். இப்போ நம்ம ஊராக இருந்தால் என்ன பண்ணுவோம், சி வியூ அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஒரு அப்பார்ட்மெண்ட் இங்கே கட்டிடுவோம். அப்படியே ஒரு நல்ல ஹை ப்ரைஸில் போட்டு உங்களுக்கு இங்கேருந்தே சி வியூ கிடைக்கும்ட்டு சேல் போட்டுருவாங்க. ஆனால் இங்கே நீட்டாக அதை மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் இடத்த. இப்போ நம்ம ரோடை கிராஸ் பண்ணி இங்கே வந்தாச்சு. எவ்வளோ க்ரீனரியாக எவ்வளோ நிழலாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் ஆலமரம் மாதிரி இருக்குது பெருசாக. அவங்க அப்படியே உள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போயிடலாம். இந்த மரத்தை சுற்றி உட்கார்றதுக்கு எவ்வளோதான் பெஞ்ச் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். வாங்க இப்போ நம்ம இங்கிட்டு கூடி அப்படியே சிட்டிக்கு போகலாம். அப்படியே வியூவை பார்த்துக்கிட்டே வாங்க நீங்களும். மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.